குரு பெயர்ச்சி பலன்கள் எவ்வாறு இருக்கிறது கன்னிராசியில் பிறந்த அன்பர்களுக்கு, அதுவும் ரியல் எஸ்டேட் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு? கன்னிராசிக்கு 10ஆம் வீடான மிதுன ராசிக்கு குரு வந்திருக்கிறார். குருவாகப்பட்டவர் 4ஆம் அதிபதி, 7ஆம் அதிபதி கன்னிராசிக்காரர்களுக்கு. அது சரியாக 10ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். கேந்திரங்களை பெற்றிருக்கிறார். கன்னியாராசியே ஒரு கேந்திரம். குரு அமர்ந்திருக்கக்கூடிய 4ஆம் இடத்தில் கன்னி, கன்னிக்கு 4ஆம் இடம் தனுசு, தனுசுக்கு 4ஆம் இடம் மீனம். எனவே கேந்திராதிபதிகள் இரண்டுக்கும் அதிபதிய கேந்திராதிபதிகள் என்று சொல்லக்கூடிய குரு ஒருவர் மட்டுமே மூன்றாவது கேந்திர ஸ்தானத்தில் 10ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். 4ஆம் வீட்டை பார்வையிடுகிறார். கன்னிராசிக்காரர்களுக்கு அருமையிலும் அருமை. ரியல் எஸ்டேட் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு மிகுந்த அளவில் நன்மை பயக்கும். எப்படி என்றால், கன்னிராசிக்கு 3ஆம் அதிபதி செவ்வாய், 8ஆம் அதிபதி செவ்வாய், 3 8 கூடையவர் நீச்சமாவது, பூமிகாரகன் 11ஆம் இடத்தில் நீச்சப்படுவது அருமையிலும் அருமை. செவ்வாயாகப்பட்டவர் கடகத்தில் நீச்சம், 10ஆம் இடத்தில் குரு. எனவே ரியல் எஸ்டேட் செய்து தொழில் செய்து கொண்டிருக்கின்ற கன்னிராசி அன்பர்கள் எந்த விதமான தொழில் செய்பவராக இருந்தாலும் சரி, இடத்தை பிரித்து லேண்ட் பிளாட்ஸ் இது போன்று பிளாட்ஸாக பிரித்து விற்பனை செய்யக்கூடியவர்கள் அதிக அளவில் லாபத்தை காண்பார்கள். அதேபோல் வில்லாஸ் கட்டி விற்பனை பண்ணுறவங்க, அப்பார்ட்மெண்ட்ஸ் கட்டி விற்பனை பண்ணுறவங்க, ஃப்ளாட்ஸ் விற்பனை செய்பவர்கள் 100% நீங்கள் ப்ரொமோட்டர்ஸ் நீங்களாக இருந்தீங்கன்னா, கட்டாத விதை நீங்கள் ப்ரொமோட்டர்ஸாக இருந்தீங்கன்னா பெரிய அளவில் லாபத்தை சம்பாதிப்பீர்கள் கன்னிராசி அன்பர்கள். அதேபோல் செகண்ட் ஹேண்ட் ஹவுஸ் அல்லது செகண்ட் ஹேண்ட் ஃப்ளாட் அல்லது செகண்ட் ஹேண்ட் வில்லாஸ், இது போன்று second hand house, villas, apartments, flats இது போன்று வாங்கி விற்பனை செய்யக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு பெரிய அளவில் லாபத்தை காண்பார்கள். தொழில் பிரசித்தம் உண்டாகும். 7ஆம் அதிபதியே குருவாக இருப்பதால் தாங்களும் தங்களுடைய வாழ்க்கை துணைவரும் இணைந்து ஜாயிண்ட் அக்ரிமெண்ட் போட்டு ஒரு ஜேவியில் இறங்குனீங்கன்னா நல்ல பெரிய லாபத்தை காண்பீர்கள் கன்னிராசி அன்பர்கள். கன்னிராசி அன்பர்களை பொறுத்தவரையில் வெளியிலிருந்து யாரையும் கூட்டணி சேர்த்து கொள்ளாமல் தாங்களும் தங்களுடைய வாழ்க்கை துணைவரும் இணைந்து அக்ரிமெண்ட் போட்டு ஒரு ஜேவி போட்டு ஒரு ஃப்ளாட்டோ அல்லது அப்பார்ட்மெண்ட்ஸோ கட்டி சேல் பண்ணிங்கன்னா மிக பெரிய அளவில் லாபம் காண்பீர்கள் அடுத்த ஒரு வருடத்திற்கு ரியல் எஸ்டேட் தொழிலில்.